இல்லைனாக்கா லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கஷ்டம். வச்சு இப்போவே போய் பாருங்க, அது எல்லாமே ஒரு அந்த பஸ்ஸில் வரவங்க கூட போயிருந்தா போயிருக்கலாம்.
ஐயோ,
நம்ம மிஸ் பண்ணிட்டோம்.
திரும்பி வரும்போது ஒன்றா தான் வரணும், தனியாக.
நம்ம தனியாக தான் வரணும். நம்ம அதுக்கு எப்படின்னா நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கும்.
நல்ல வேலை என்ன கம்பெனிக்கு நீங்கள் இருக்கீங்க. ம்,
டிரைவர் இருக்காரு, அவர் சொல்லுவாரு இந்த மாதிரி அங்கே வண்டி நிறுத்திட்டு எங்கே சார் வர்றது நம்ம?
கஷ்டம்தான். ஐயோ,
பறவை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே அந்த பேரண்ட்ஸ் மத்தியில் அவ்வளோ சந்தோஷம்.
பார்த்து சார்.
ஏன்னா அந்த கார்பிஷ்ன்ற பறவை குழந்தைங்க வந்து கேட்குற முதல் பறவையோட சத்தம்.
ஓ,
அந்த பறவைக்கும் இந்த தோடர் பழங்குடி மக்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இது தொல்கதைகள் மூலயமாவும் அந்த பறவையை குறித்து சொல்கிறாங்க.
ம்
ரெண்டு குழந்தை பேரண்ட்ஸ் வந்து இங்கேருந்து விண்ணுலகம் போகிறாங்க.
ம் ஓகே.
போயிட்டு குழந்தைங்களை வந்து சுற்றி பார்க்க போகிறாங்க. அந்த வானத்துக்கு மேலே என்ன இருக்குன்ட்டு அங்கே போனோடனே அப்பா அம்மா மட்டும் வந்துடுறாங்க சார்.
ம்
அந்த ரெண்டு குழந்தைங்களும் அங்கேயே விட்டுறாங்க. திருப்பி வந்து குழந்தைங்கள வந்து கேட்க கூப்பிட்றாங்க. அந்த வானுலகத்தில் இருக்கவங்க முடியாதுன்றாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த கருப்பு ஒரு பறவை, இந்த பிளாக் டிராங்கோ மாதிரி இருக்குது அந்த பறவை. அந்த பறவை வந்து அந்த குழந்தைங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுது. வானத்தில் விடிவெள்ளியாக அந்த ரெண்டு குழந்தைங்க ஜொலிக்குது.
பா.
இந்த பறவை அவங்க கூட பேசுகிறாங்க. இந்த பறவை வந்து பறவை இது ஒரு தொல்கதை. இந்த பறவைக்கான கதையும் களங்களும் நீ தோடர் குழந்தை வந்து பிறந்த உடனே ஒரு மூன்று மாதங்களில் யாரையும் காட்ட மாட்டாங்க, வெளியும் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அது பின்னால் வந்து அந்த கோவிலுக்கு அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு அருவி ஓசை, ஆடுகள், இதோட சத்தங்கள்லாம் கேட்க வைக்கும்போது ஒரு பறவையோட சத்தத்தை கேட்க வைக்கிறாங்கன்னா அது வந்து அந்த கார்பிஷ் பறவையோட சத்தம் தான்.
ம்.
அந்த பறவை தான் இப்போ வந்து நம்ம அந்த குழந்தை பிறந்த குழந்தை வீட்டுக்கு போயிருந்தோம்.
ம்.
அந்த தாயிட்ட வந்து கார்பிஷ் பறவை தெரியுமானா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த இது எந்த பாரம்பரியமோ பழக்க வழக்கங்களோ மாறாது. ஏ அதுக்கு ஒரே உதாரணம், இந்த பாரம்பரியத்தை இவங்க வந்து பின்பற்றிட்டே இருக்காங்க. வாழ்வியல் முறை சார்ந்த ஒரு பாரம்பரியமாக இருக்கனால தினந்தோறும் அவங்க செய்யணும். ஒரு குழந்தை முதல் குழந்தை பிறந்த அந்த கார்பிஷ் பறவையோட சத்தத்தை கேட்க வைக்கணும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த பழங்குடி மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
இவங்க கிராமங்களுக்கு வந்திருக்கோம். இந்த கோடநாள்லேருந்து கீழே கிட்டத்தட்ட ஒரு ஆ ஒரு ரெண்டு மூணு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே வரும் சார்.
ஒன்றரை கிலோ.
அவங்க தான் ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்லி நம்மளை நடக்க வச்சிட்டாங்க.
தோ கிலோமீட்டர்.
தோ கிலோமீட்டர், ஐயோ அது ரொம்ப தூரம். அது அதெல்லாம் பாதை இருந்தாலும் பரவாயில்ல.
உண்மைதான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பக்கமும் காடு, கரடு முரடான பாதை தான்.
ஐயோ, கல்லும் மண்ணுமா இருக்கு. எப்படி?
நம்மளால் முடிஞ்சது வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா.
அந்த கிராமத்தோடலேருந்து வெளியே வந்து சமவெளி பகுதிக்கு வந்துட்டோம். இனிமேட்டு நிம்மதி பெருமிச்சோட நம்ம கிளம்பலாம். ஜாலியாக பேசினால நடக்க முடிஞ்சுச்சு.
உங்களால வர முடிஞ்சுச்சு.
இல்லைன்னா ஒரு இறுக்கமான ஈஸியாக நம்ம பேசிட்டு வந்தனால இந்த கஷ்டம் தெரில.
இல்லைன்னா கஷ்டம் இல்லை. தனியா வந்தா
இல்லைன்னா தனியாக வந்தால், நான் ஃபஸ்ட்டு வரும்போதெல்லாம் தனியாக தான் வருவேன் சார்.
பயத்திலே போயிடும்ல.
தனியாக வருவேன், அது ரொம்ப பயத்தோடு இருக்கும். ஆனால் அங்கே போனால் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இந்த ஆவணப்படுத்துனதெல்லாம் என்ன ஆகும்ன்ட்டு நான் நிறைய விஷயம் யோசிச்சிருக்கேன். அவர் கடவுள் ஒரு நல்ல வழி இடத்துக்கு அதை கொண்டு போய் சேர்க்குவார் என்று மிகப்பெரிய நம்பிக்கையோடு விடைபெறுறோம் உங்கள்கிட்ட வந்து. ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்க கொடுங்க சார். என்ன ஆசையா ஓடி வராங்க. வரால் என்ன சத்தம்? ஒண்ணுதாங்க.